சென்னை போரூர் இதுலேருந்து நான் பேசுகிறேன். இந்த போரூர் ஐயா கோவிலில் வந்து வர்ற மக்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீருது. இந்த பிரச்சனையும் இல்லை. எல்லா மக்களுக்கும் இந்த திருநாமத்தில் எங்கள் அப்பா நாராயணன் பண்ணி தர்றாரு, நான் பண்ணுறதில்லை. எந்த மக்களும் சரி, எந்த மக்களாக இருந்தாலும் சரி, இங்கே வரல. எல்லா மக்களும் வந்து பதினஞ்சு போயிருக்காங்க. கை வலி கால் வலிக்கு பதினஞ்சு போயிருக்காங்க. நீங்கள் இந்த வந்து இந்த ராஜி வெட்னிஸ் யூடியூப் சேனலில் போட்டிங்கன்னா என்னுடைய வீடியோ போரூர் ஐயா கோவில் யூடியூப்ல போட்டீங்கன்னா வந்து ராஜி வெட்னிஸ் எடுத்து போகிறது, மக்களுக்காக எடுத்து போகிறாரு. கை வலி கால் வலி மற்ற எந்த பிரச்சனையும் இருந்தாலும் சரி எடுத்து உங்களுக்கு யூடியூப் சேனலிலே கொடுத்துருக்காரு வீட்டில். அதை படுத்து நிறையா மக்கள் வந்து இங்கே பயனடைஞ்சுக்கிறீங்க. அதே மாதிரி போரூரில் வந்து நீங்கள் எப்போ வேணுமோ வரலாம். போரூர் ஐயா கோவில் வந்து பார்த்தாலே உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும். ஐயா உண்டியா
ஏன் இங்க மெயினா எதுக்கு மெயினா எதுக்கு வராங்க?
ஐயா எல்லா பிரச்சனையும் சொல்லிட்டேன். அதை வெளியே நான் சொல்ல முடியாம வந்து எல்லா பிரச்சனையும் மொத்தமாக சொல்லிட்டேன் நான். ஆனால் சரி சரி அதே மந்திரம் சோனி எல்லாத்துமே மற்ற எல்லா பிரச்சனையும் இந்த நாமத்திலே சரி பண்ணி தர முடியும். ஸோ அது கழிப்பு எடுக்கிறது அதெல்லாம் கிடையாது. நம்ம இந்த நாமத்திலே திருநாமத்தில் எல்லா பிரச்சனையும் தீர்த்தருக்கு எங்கள் அப்பா நாராயணன் கொடுத்து வச்சிருக்காரு ஐயா.
லேடிஸ் அதிகமா வராங்களா, ஜென்ஸ் அதிகமா?
ரெண்டுமே ஈக்குவலாக வராங்க. லேடிஸும் வராங்க, ஜென்ஸும் வராங்க. கை வலி கால் வலி நிறைய பேர் வராங்க. பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் வலி இருபது வருஷம் வலின்னு வர்ற மக்களை அழுதுட்டு வருவாங்க. போகிற போது வரார சாப்பாடு போட்டு சிரிக்க வச்சு அனுப்புறதே என்னுடைய வேலை. எனக்கு கடமை. காசு பணம் கேட்கறது இல்லை. இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா போங்கம்மான்னு சொல்லி அனுப்பிச்சுக்கிறேன். இது நான் இருக்குது வாடகை விடுதா அன்னைக்கு சொல்றேன், என்னைக்கு சொல்கிறேன். நான் காசு காசு போடல, மக்களை சம்பாதிச்சுக்கிறேன், மக்கள் சேவைக்காக இருக்கிறேன். சில மக்கள் வந்து எவ்வளோ காசு வேணும்னு கேட்குறாங்க. என்னம்மா காசு தர போறீங்க கேட்டேன்னா, இல்லை கேட்பேன், எவ்வளோ இவங்களால முடிஞ்சா கொடு, அஞ்சு ரூபாயும் போடுறாங்க, ரெண்டு ரூபாயும் போடுறாங்க, போடாமல் போடுறாங்க. இது வரைக்கும் நாங்கள் கேட்குறதே கிடையாது. மக்கள் நல்லா இருந்தாங்களா நல்லா இருக்கட்டும். ஒருத்தர் இல்லைன்னா ஒருத்தர் எனக்கு தருவாங்க அப்படின்னு நான் மக்களுக்காக சேவை பண்ணி தெரியா. சில மக்களுக்கு அரிசி வாங்கி தராங்க, ஏதோ சில மக்கள் காய்கறி தராங்க. இதை வச்சு தான் மக்களுக்கு நான் சேவை பண்ணுறேன்.
எந்தெந்த ஊர்ல இருந்து வராங்க?
என்ன ஊர் சொல்றது, அதே தென்காசி, குற்றாலம், இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, கர்நாடகா, பெங்களூரு, எல்லா ஊர்லேருந்து மக்கள் வராங்க. நிறைய பேர் பயன்படுத்திருக்காங்க. இந்த ராஜி வெட்னிஸை பார்த்து நிறைய மக்கள் பயனடைஞ்சிருக்காங்க. மக்கள் அவங்க வந்து நான் சொல்றபடி அதே மாதிரி பண்ணாங்கன்னா மக்கள் பயனடைஞ்சிருக்காங்க. நிறைய பேர் பண்ணாங்க. எனக்கு உலகமெல்லாம் பேர் வாங்கி கொடுத்தது ராஜி வெட்னிஸ். எனக்கு வாங்கி எல்லா மக்களும் என்ன பாராட்டுறாங்க. நான் பாராட்ட சொன்ன தப்பா நினைக்காதீங்க. மக்கள் போன் பண்ணி நிறைய பேர் எனக்கு பாராட்டுறாங்க. இந்த கால ஒளி கலியுகத்தில் இந்த மாதிரியெல்லாம் உனக்கு நீ பண்றீங்களே பாராட்டி எனக்கு பாராட்டி தரீங்க. அமெரிக்காவிலேருந்து இப்படிக்கு ஸ்வீட்டு, பெங்களூர்லேருந்து ஸ்வீட்டு ஒரு ரெண்டு மூணு வாரம் தொடர்ந்து போடுறாங்க. அன்னதானமும் ஸ்வீட்டு அவங்களே போடுறாங்க.
ஐயா விமர்சனம் பண்றவங்களும் இருக்கிறாங்களா?
ஆ நிறைய பேர் இருக்காங்க. உடனே வந்து உடனே பார்க்கணும், உடனே போகணும்னு நிறைய பேர் இருக்காங்க. நான் சொல்லி கொஞ்ச நேரம் உட்காருங்க, வயசானவங்களை முதல்ல அனுப்பிச்சிடுறேன், ஒரு லாங் எடுத்து வந்தவங்களை முன்ன கூட அனுப்பிச்சிடுறேன், கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும், அது இருக்க மாட்டேன்றாங்க. அது உங்கள் விருப்பம் விட்டு அதை கண்டுக்கிறது கிடையாது. ஏன்னா அவங்க நேரம் சைடில் தான் போகிறாங்க சொல்லி விட்டுருது நான்.
பெண்களை தொடர்ந்து கேட்டு சொல்றாங்களா எப்படி?
ஆமாம், லேடிஸ் கட்டி முட்டி தருவோம், என்னம்மா முட்டி தொடலாமா செய்யலாமா வேணான்னு கேட்பேன். ஐயா நீங்கள் தொடுங்கன்னு சொல்லுவாங்க. கேட்காம எந்தையும் கை வைக்காது. ஜென்ஸ் வரைக்கும் கை வச்சிருவேன். லேடிஸை மட்டும் கேட்காம கை வைக்க மாட்டேன். ஏன்னா அவங்க பர்மிஷன் இருந்தால் தான் நான் தொடுவேன், இல்லைன்னு தொட மாட்டேன். அப்படி இருந்தால் தான் நான் அந்த கை வச்சா தான் கால் வலி குறையும், இல்லைன்னா குறையாது. அதையும் நான் சொல்லிடுவேன். அவங்க ஐயா நீங்கள் பரவாயில்லையா அப்படின்றவங்க. முட்டியெல்லாம் தொட தொட்டு தான் நான் வைத்தியம் பண்ணுறேன். நான் தான் வீடியோ வீடியோலேயே போட்டு தொட்டு பண்ணுறது வீடியோலேயே போட்டு வைக்கிறேன். கேட்டு தான் செய்கிறேன் அந்த வேலையை.
ஐயா யாராவது தூக்கிட்டு வர்றவங்கள நடக்க
இல்லை இல்லை அந்த மாதிரிலாம் தூக்கிட்டு இருந்தால் அப்படி நிற்க மாதிரி இருந்தால் நடக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் கூட்டுவாங்க, நான் சரி பண்ணி தரேன்னு சொல்லி. அது படுக்கை இருந்தால் இடுப்பில் பேலன்ஸ் கிடையாது, ஒன்றுமே கிடையாது, நான் எதுவுமே பண்ண முடியாது. கொஞ்சமாவது பொறுமையாக நடந்தாலும் பரவாயில்ல, நான் நிற்கிற மாதிரி இருந்தால் நான் ஒரு வாரத்துக்கு நான் சரி பண்ணி கொடுத்துருவேன் ஐயா.
எந்த வயசுல இருந்து வர்றாங்க ஐயா ஜனங்க?
அது அறுபது வயசு, எழுபது வயசு, ஐம்பது வயசு, முப்பது வயசு, முப்பத்தஞ்சு வயசு இருந்தால் வராங்கய்யா. அதான் மக்கள் நான் ஐயா கிட்ட கேட்டு சரி பண்ணி தான் கொடுத்து இது வரைக்கும் நான் கெட்ட பேர் வாங்கினதில்ல, நல்ல பேர் மக்கள்கிட்ட இருந்து நல்ல பேர் தான் வாங்கி வச்சிருக்க வச்சு இது வரைக்கும் ஒரு சீன ஒரு வார்த்தை நான் கெட்ட பேர் வாங்கி காசு காசைப்படுறான், ஒருத்தர் சம்பாதிக்கிறான்ற வார்த்தையே கிடையாது. பரவாயில்ல, அங்கே போனால் வாரார சாப்பிடலாம், வாரார கைவலி கால்வலி எடுத்துட்டு அனுப்பிச்சிக்க சந்தோஷமா அப்படின்னு வாழ்த்திட்டு போறவங்க தான் மக்கள் நிறைய இருக்காங்க. அந்த வாழ்த்தினாலே போதும், காசு கூட தேவையில்லை, அந்த வாழ்த்தையே போதுமான்று மக்கள்கிட்ட வேண்டியிருக்கிறேன்.
ஐயா பையனை தேடுறாங்களா உங்களை கேட்கறாங்க?
ரெண்டு பேருமே போற தேடுறான். ஏன்னா பையனையும் தேடுறாங்க, சின்ன பையனை சில பேர் சின்ன பையன் வைக்கிறாங்க. ஆனா சின்ன பையன் என்கிட்ட இருக்கிற சக்தி அவங்ககிட்ட இருக்குது, அவனே பண்றான். சில மக்களுக்கு சின்ன பையன்டாங்க, சின்ன சின்ன கல்லு பெரிய கல்லாகாதா, சின்ன கல்லு அடி கொடுக்கும்ல, அது மாதிரி செய்யறவங்களுக்கு சின்ன பையன் வச்சுக்கிறாங்க. சின்ன பையனையும்ட்டு அவன் நானே விட்டுறேன் பாருங்க, அவனே சரி பண்ணி கொடுப்பான். ஆனா சின்னவன் நினைக்கிறாங்க பெருசுன்னா சின்னதுன்னா நமக்கு நோய் தீருதா அப்படின்னு நினைக்க மாட்டேறாங்க யாருமே வந்து.
பொறுமை இருக்கிறவங்க வர்றாங்களா, பொறுமை இல்லாத?
பொறுமை இல்லாம நிறைய பேர் வராங்க. பொறுமையா உட்காந்துட்டு சாயந்தரம் வரைக்கும் இருந்துட்டு போறவங்களும் உண்டு. நானும் உட்காந்தாலும் டயத்துக்கு சாப்பாடை போட்டு வைத்தியம் பார்த்துட்டு திரும்ப டீ டயத்துக்கு டீ டீ அதே கம்மியாக டீ மாதிரி நான் அந்த டயத்தில் வரலாம் மக்கள் டீ சாப்பிடுவாங்க. டீ இல்லாமல் கஷ்டப்பட தலைவலி வரும்னு சொல்லிட்டு அந்த டயத்துக்கு டீயும் போட்டு கொடுத்துருவேன். நான் சொல்லுவேன், அம்மா உங்களுக்கு என்ன பிரச்சனை, பிரச்சனையும் தரேன், டீயும் தரேன், சாப்பாடும் தரேன், பொறுமையாக இருந்து கண்டுபிடி கண்டுபிடிச்சு போகாமா அப்படின்னு சொல்லி தான் தெரியும் மக்களுக்கு. சில பேர் நல்லா கடைபிடிக்கிறாங்க. இப்போ
ஞாயிற்றுக்கிழமை எத்தனை மணிக்கு வராங்க?
ஞாயிற்றுக்கிழமை நான் சொல்லிக்கிறேன் மக்கள்கிட்ட பன்னெண்டு மணிக்கு வாங்க, நான் உச்சிப்பொடி படிப்பேன், உச்சிப்பொடி படிச்சுட்டு மக்களுக்கு அன்னம் போடுவேன், அன்னம் போட்டுட்டு வைத்தியம் பண்ணுவேன்னு சொல்லிக்கிறேன். ஆள் இருக்கிற வரைக்கும் பண்ணுவேன், ஆள் இல்லைன்னா சீக்கிரம் முடிஞ்சிருவேன் அப்படின்னு மக்கள்கிட்ட நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நாள் ஆச்சுன்னா ஒரு ரெண்டு மூணு மாதம் போன பிறகு என்னோட உடம்பு நிலை கொஞ்சம் இப்போ பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் நல்லா ஆச்சுன்னா அது பிறகு நான் செவ்வாய் வியாழன் போடலான்னு இருக்கிறேன். ஆனால் இன்னும் கொஞ்சம் நாள் டைம் எடுத்துக்கிட்டு தான் போடுவேன்.
ஐயா இப்ப வீட்டுல சொல்லிட்டு வர்றாங்களா, வீட்டுக்கு தெரியாம?
வீட்டுக்கெல்லாம் இதெல்லாம் சொல்லிட்டே வராங்க. நான் கை வலி கால் வலி அப்படி சொல்லி தரணும், வீடியோ பார்த்தாலும் வரேன்னு சொல்கிறாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, சொந்தக்காரர் பார்த்துருவாங்க, ஏன்னா காலை தொட்டான்னுவாங்க, வீடியோ எடுக்காதுன்னு சொல்லுவாங்க. நீ அப்புறம் கொஞ்சம் நேரம் உட்காருமா, நான் நல்லா மக்களை அடிச்சுட்டு உங்களுக்கு போகிற விட அதையும் பண்ணி கொடுத்துக்கிறேன்.
இப்ப இங்க வந்து சில பேர் அதிகாரம் யூஸ் பண்றவங்களா இருக்கிறாங்க.
ஆஹா, அந்த அதிகாரம் அன்பா தான் நம்ம கூட ஹெல்ப் பண்ணுறாங்க. அது அந்த அதிகாரத்து கிடையாது. சில பேர் நாம என்ன பார்க்கலையே, முன்ன வந்து பெண் வந்து எனக்கு கேட்குறாங்க, ஏம்மா முன்ன பின்ன கிடையாது, வயசானவங்க கொஞ்சம் முடியாதவங்களை அனுப்பிச்சி விடுவேன். கொஞ்சம் லேடிஸ் வந்து தூரமாக இருந்தால் கொஞ்சம் அனுப்பிச்சி விட்டுருவேன் நான். பக்கம் தனியாக வந்து வீட்டுக்கு தனியாக வீட்டுக்காரெல்லாம் தனியாக வந்துருப்பாங்க, அதை கொஞ்சம் அனுப்பிச்சி விட்டு தான் உங்களை பார்ப்பேன்னு சொல்லி சொல்லுவேன். சொல்லி தான் செய்கிறேன் நான். அதனால ஒரு பிரச்சனை இல்லை, எந்த யாரும் பிரச்சனை இல்லை. சில பேருக்கு உட்கார முடியாம கூட இருந்து கூட ஓடி வச்சு போயிடுறாங்க. அது அவங்க அவங்களுடைய கர்ம குணம் ஓடுது, அதனால இல்லை.
ஐயா, இப்ப போன் பண்றவங்க அதிகமா வர்றவங்க அதிகமா?
ஃபோன் நிறையா பேர் கேட்குறாங்க, ஐயா இந்த போரூரில் எந்த இடத்துல அட்ரஸ் நிறையா கேட்குறாங்க. நானும் அட்ரஸ் சொல்கிறேன், இந்த மாதிரி போரூர் ஐயா கூகுளில் போடுங்கம்மா, அந்த அட்ரஸ் வந்துடும். அப்படி தெரியலன்னா எனக்கு போரூரில் இறங்கிட்டு கால் பண்ணுங்கம்மா அப்படின்னு மக்கள்கிட்டையும் நிறையா சொல்லியிருக்கிறேன் நான்.
ஃபோன் பண்ணி தான் வராங்க.
மற்ற கோயில்லாம் போயிட்டு வந்தா அங்கெல்லாம் கிளியர் ஆகுது, இங்க வந்துதான் கிளியர் ஆகுதுன்னு.
ஆனால் நான் மற்ற கோயிலை பற்றி சொல்றது இல்லை. அவங்க என்ன சொல்கிறாங்க, அங்கே போனேன் இங்கே போனேன் இங்கே போனேன் நல்லா திடீர்னு சொல்கிறாங்க. ஆஸ்பத்திரி போனேன், அங்கே போனேன் இங்கே போனேன், சரியாகலை, இங்கே வந்தால் சரியாக நிறைய மக்கள் சொல்லுவாங்க. நான் குறிப்பிட்டு எந்த கோயிலும் சொல்ல முடியாது, எந்த டாக்டர் ஆஸ்பத்திரி சொல்ல முடியாது நான். ஆனால் பொதுவாக மக்கள் சொல்றாங்க, ஆஸ்பத்திரி போனேன் அவ்வளோ சொல்லுவா செலவு பண்ணாத வெளியில போயிருக்கேன், ஆஸ்பத்திரிக்கு போனேன் அங்கே போனேன் இங்கே போனேன் சரி போனேன், அந்தந்த கோயிலுக்கு போனேன், ஊரெல்லாம் போயிட்டு இந்த கோயிலுக்கு எல்லாமே ஒன்றும் சரியாகலை, இங்கே வந்தால் நல்லா இருக்குன்னு மக்கள் நான் மக்களே பேட்டி தராங்க. அதனால தான் எந்த ஊர் எங்கேருந்து வாங்கி அவங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லி மக்களே கேட்டு நான் சொல்ல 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 வைக்கிறது, நான் சொல்றது கிடையாது.
இப்ப எங்க உடம்புல தீய சக்தின்னா சத்தியம் வாங்குறீங்க, அது போயிடுமா இல்ல மறுபடியும்?
ஆமாம், போயிடும். ஒன்று ஒன்று பொய் சத்தியம் பண்ணும், ஒன்று ஒன்று பொய் சத்தியம் பண்ணு, பொய் சத்தியம் சொல்லி போயிட்டு போயிடும். ஆனால் மறுபடியும் நான் போய் விட மாட்டேன். அதை சொல்லி மூணு வாரம் வாங்கன்னுவேன். மூணு வாரம் வந்தால் தான் நான் கேள்வி பண்ண முடியும், அதுக்கெல்லாம் பண்ண முடியாத மாதிரி சொல்லிடுவேன். ஒன்று ஒன்று உடனே அது வாய்ஸ் முடிஞ்சிடும் முடிஞ்சிடும். ஒன்று ஒன்று என்ன பண்ணால் வெளியில் உட்காந்துக்கிறோம், மறுபடியும் வந்துடும். இந்த போனட்டுக்கு ஒரு அம்மா மேலே அஞ்சு இருந்துச்சு, போய் சொல்லி சத்தியம் பண்ணி போச்சு. போன வாரம் பிடிச்சா அது காலி ஆயிடுச்சு. இந்த நாமத்தில் எனக்கு கொடுத்துக்கிற பவர் ஃபுல்லாக கொடுத்துருக்காரியா பவர், வேற எதுவுமே கிடையாது. நாம திருநாமம் தவிர வேற எதுவுமே கிடையாது.
ஐயா இப்ப சில பெண்கள்லாம் சொல்றாங்க சொல்ல முடியாத இடத்துல ஒண்ணு இருக்குது அப்படின்னு.
அதெல்லாம் சொல்ல மாட்டேன். இல்லை நான் தனியாக கூட்டி சொல்லியாம சொல்லட்டுமான்னு கேட்பேன், சொல்லுங்கன்னு தனியாக சொல்லிடுவேன் அதுக்கிட்ட.
இப்ப ஆண்கள் கிட்ட அந்த மாதிரி சொல்ல முடியாத இடத்துல உட்காருமா?
இல்லை இல்லை அது நான் தனியாக கூட்டி சொல்லிடுவேன், பப்ளிக் சொல்ல மாட்டேன். எதாக இருந்தாலும் நம்ம அதெல்லாம் தனியாக கூட்டி இந்த மாதிரி பண்ணாதீங்க, இந்த மாதிரி நடக்காதீங்க, போகாதீங்க, தனியாக கூட்டி சொல்லிடுவேன். அதை வந்து பப்ளிக் வீடியோவில் காட்டவும் மாட்டேன், நானும் சொல்ல மாட்டேன். எல்லாம் முன்னாடியும் அது தனியாக தான் பேசுவாங்க.
இப்ப இது வந்து எத்தனை வருஷமா பண்றீங்க?
நான் ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து பண்ணுறேன். இதே வாடகை வீடு தான் பண்ணி தரேன். இன்றைக்கி அந்த வாடகை வீடு தான் காசு சம்பாதிக்கல, காசு சம்பாதிக்கல. ஒரு வைத்தியம் பண்ணுக்கு ஐயா ஆயிரம் ரெண்டாயிரம் குறைஞ்ச பட்சம் ஒரு ஆயிரம் ரூபா சாப்பாடு எனக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேலே வந்துடும். நான் காசு காசை போடல, நானே சாப்பாட்டுக்கு கடை வாங்கி தான் போட்டுருக்கிறேன். அது வரைக்கும் அந்த மாதிரி நீங்கள் தான் வாங்க. போன வாரம் உண்டியில தூக்கி கீழே கொட்டினேன். எல்லாம் எவ்வளோ காசு உங்களுக்கு பார்த்தீங்களா? நீங்களே கட்டணும் இல்லையா? ஆயிரம் ரூபா வரல அவ்வளோ கூட்டத்துக்கு. நான் காசு காசை போடல. மக்கள் நல்லா இருக்காங்களா? நான் ஒரு நேரம் கஷ்டப்பட்டு வந்தேன். அந்த டீக்கு ஒரு துணியில இருந்து ரெண்டு ரூபாய்க்கு பழைய ட்ரெஸ் எல்லாம் வாங்கி விட்டு அந்த உணர்ந்து தான் மக்களுக்கு நான் சேவை பண்ற வச்சு வேற காசு காசு பண்ணல.
சேலை எப்படி கொடுக்குறீங்க ஐயா?
சேலையை வந்து என்னுடைய பேரை வந்து ம்
ஒரு வாரம் வரமாட்டேன்றீங்க, ஒரு வாரம் ஒரு வாரம் சுமாரா வருன்றீங்க, எப்படி இது கட்டுப்படியாகும்?
ஆமா ஆமா மக்கள்கிட்ட கேட்டு தான் வாங்குறேன். அவங்க இப்போ பத்து அடிக்க வந்து அவங்க அப்பா கொடுத்தாரு, வாங்கி போட்டு விட்டேன் நான். இப்போ வந்து ஜனவரி மாதம் நான் போடலான்னு இருக்கிறேன். ஆனால் போடுறதா போடக்கூடாதுன்னு அது ஒரு முடிவில் இருக்கிறேன். ஏன்னு கேட்டால் மக்களுக்கு நான் போட கொடுத்தேன்னா சில பேர் நல்லா இல்லைன்னு சொல்றாங்க, சில பேர் நல்லா இருக்குன்னு குறை சொல்றாங்க. ஏதோ மக்கள் நம்ம தாக்கா கூட பிறந்த அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாதிரி நம்ம எடுத்து கொடுக்குறோம். அந்த குறை சொல்றதுக்கு நிறைய பேர் சொல்றாங்க. அதனால தை ஜனவரி மாதம் புடவை தரக்கூடாதுன்னே ஒரு முடிவில் எனக்கு மனசு மாறி போயிருக்குது. ஏன்னா கொடுத்து
உங்களை உங்களை ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல ஐயா காப்பாத்திருக்காரா?
ஏன்னா நான் அவரே இல்லைன்னா எப்பயும் செத்து போயிருக்கணியா. இந்த வாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொரோனா கொரோனா டயத்தில் தான் என் ஆஸ்பத்திரி ஹார்ட் அட்டாக் வந்தது. போகாத ஆஸ்பத்திரி அது. ராமச்சந்திரா போனேன், எம்எம்எஸ் ஹாஸ்பிட்டல் போனேன், சைதா ஹாஸ்பிட்டல் போனேன், போட்டிஸில் போனேன், எல்லா இடத்துலையும் நார்மல் நார்மல்னு சொல்லி தான் வந்தாங்க. எல்லாம் ஒரு அது அப்படியே எடுத்து கே கேனு எச்ரேல எடுத்து எடுத்து காசு வேறையாச்சு. வீட்டில் வந்து படுத்து கிடந்துட்டு தான் வாமிட் எடுத்துட்டு போன பிறகு தான் ஹார்ட் அட்டாக் சொல்லி ஆஞ்சா பண்ணாங்க, சென்ட் வச்சாங்க.
எல்லாரையும் தொடறீங்க, அவங்களுடைய கர்மா உங்களுக்கு ஒட்டிக்காதா?
ஆமாம், கண்டிப்பா வரும், ஒட்டுமே இல்லை. கண்டிப்பா இப்போ இவரை தொட்டோன்னா அவர்கிட்ட இருக்கிற என்ன பிரச்சனை அவருக்கு தெரியாது.
ம்.
எனக்கு எங்க அப்பையும் காட்டி தருவாரு. அது தொட்டோடனே அந்த கர்ம வினை எனக்கு வரத்தேன். அதனாலதான் மக்களே உங்களுக்கு நல்ல முடிஞ்ச தர்மத்தை கொடுங்கம்மா, உங்க கர்ம வினையை தீர்வுக்காக தான் வாங்குறது, அவங்ககிட்ட கேட்கறதே நான் கேட்கறது அதுதான், வேற ஒன்றும் கிடையாது.
ம்.
அது எனக்கு வரும். அதுக்கு பிறகு எங்க அப்பா நாராயண பார்த்து எடுத்துருவார் அதை.
ம்.
அதுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். எம்மந்தேண்டி நான் சொல்ல எம்மந்தேண்டி பிரச்சனை இருந்தாலும் சரி, நாமத்தை எடுக்க எங்க அப்பா எனக்கு கொடுத்துருக்காரு, நான் பயப்படுறதே கிடையாது, பயப்பட மாட்டேன்.
ம்.
அவருக்கு வரைக்கும் நான் பயப்பட மாட்டேன். எந்த பிரச்சனையும் சரி சரி. இப்போ தற்சமயம் இப்போ இப்போ இல்லை இப்போ மூச்சு மூச்சு மூணு நாளாக மூச்சு திணறல் எடுத்து நாட்டு மருந்து சாப்பிட்டேன், ஒரு லட்ச ரூபாய் ஆயிடுச்சு, சரியாகலை. அவர் இங்கிலீஷ் மருந்து கட் பண்ணி சொல்லிட்டாரு. அதை கட் பண்ணிட்டு போட்டிஸ் காய்கறிக்கு போனேன், அதில் ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுத்தேன், அங்கேயும் கொஞ்சம் பரவாயில்லாம வச்சு. போட்டிஸுக்கு போனேன், ஃபுல் செக்கப் எடுத்தாங்க, ரெண்டே நாள் தான் எண்பதாயிரம் ரூபா. ஒரு மாதத்துக்குள்ளே மூணு லட்ச ரூபாய் காலி பண்ணிட்டு வந்தேன். ஆனால் மூணு நாளாக மூச்சு திணறதுக்கு நான் செத்துருவேன்னு நினச்சிட்டு இருந்தேன். செத்துட்டு எல்லாத்தையும் வர வச்சுட்டேன். என் கூட பணிவிடை செய்கிறவங்களை பூரா வர வச்சுட்டேன். வாங்கம்மா நான் இருக்க மாட்டேன் செத்துருவேன்னு சொல்லி எங்கள் அப்பா என் உயிரை காவது மாதிரி வச்சுக்காரியா.
பண திருப்திக்கு பண்றீங்களா? பண திருப்திக்கு பண்றீங்களா?
மக்களுக்காக நான் சேவை பண்றேன், அவங்க திருப்தியா இருக்கணும். ஏன்னா நான் கஷ்டப்பட்டு வந்த ஒரு நேரத்தில் அந்த கஷ்டத்தை உணர்ந்து நம்மளை மாதிரி இன்னொரு மக்கள் கஷ்டப்படக்கூடாது, அவங்க சந்தோஷமா இருக்காங்க, மக்கள் திருப்திக்காக முன்னாடி என்னுடைய திருப்தி நான் பண்றதே கிடையாது.
நான் எடப்பாடி ஐயா கோயிலில் வந்திருக்கேன். போகிற ஐயா கோயிலில் ஐயப்பன் ஐயா ரொம்ப நமக்கு ரொம்ப தெரியும். அதனால் எனக்கு ஐயா ஐயா இப்போ கும்பிட்டுட்டு போன்னு வந்திருக்கேன். அருமையான சாப்பாடு. யா ஐயா பர ஐயப்பன் ஐயா வந்து பணத்துக்காக ஆசைப்படுறது கிடையாது. மக்களுக்காக, மக்களுடைய நன்மைக்காக ஐயா பாடுபட்டுட்டு இருக்கார்.
எடப்பாடி ஐயா கோயிலேருந்து வர்றோம். இந்த கோயிலுக்கு வந்து போன பிற்பாடு நல்லா இருக்குது. எல்லாரும் நல்லா இருக்கிறோம். வாரம் வாரம் அன்னதானம் போடுறாங்க, அது நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது.
எடப்பாளையம் ஐயா கோயில் அலங்கார கோயிலேருந்து வந்திருக்கோம். எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்திருக்கேன். இங்கே வரதுல எல்லா வினையும் தீருதுன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். அதை எல்லார்ட்டையும் கேட்டப்போ கோயிலை ரொம்ப விசேஷமாக சொன்னாங்க. சின்ன பதியாக இருந்தாலும் நல்ல அருமையான இதாக இருக்குதுன்னு எல்லாம் மன திருப்தியாக தெரியுது.
வணக்கங்க, என் பேர் தமிழ்ச்செல்வி. நான் ஒரு நாலு வருஷமாக அந்த கோயிலுக்கு, ஐயா கோயிலுக்கு, போரூர் ஐயா கோயிலுக்கு வர்றேன். இங்கே நான் வரும்போது ரொம்ப மனநிலை சரியில்லாமல், ரெண்டு காலும் சரியில்லாமல் வந்தேன் நான். அதுக்கப்புறம் இப்போ ரொம்ப நல்லா இருக்கு எனக்கு. ரெண்டு காலும் ஹாஸ்பிட்டலுக்கே போகல ஐயானால.
நான் மூணு மாசமா வந்தேன் முட்டி வலிக்காக. குணம் குணமாயிடுச்சு.
ஐயா மனசாட்சி பிரகாரம் எவ்வளவு துட்டு போட்டீங்க?
நான் நூறுரூபா தான் போட்டேன். வருஷம்லாம் நூறுரூபா என் கையில் இருக்கும், போட்டுட்டு போவேன். ஐயா கொடுப்பாரு, அந்த விபூதி எடுத்துகிட்டு போய் பூசினா நல்லாயிடும்.